வணக்கம், காலை ஜோதி செய்திகள்.
கைராசி ஸ்தாபனம் கௌதம் ஜுவல்லரியில் உங்கள் இல்லங்களில் நடைபெறும் காதணி விழா, வளைகாப்பு விழா, மஞ்சள் நீர் மற்றும் திருமண சுப நிகழ்ச்சிகளை மேலும் பெருமை சேர்த்திட தங்க நகைகளை நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தரத்தில் மிக குறைந்த சேதாரத்தில் வாங்கிட சிறந்த இடம் உங்கள் கைராசி ஸ்தாபனம் Gautham jewellery, nine one six hallmark showroom, Nehru வீதி மற்றும் பாரதி வீதி, புதுச்சேரி.
அம்பேத்கர் சிலைக்கு மாலை மரியாதை. தாழ்த்தப்பட்ட அரசு ஊழியர் நல சங்கம் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சட்டசபை முன்பு அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு சங்க ஆலோசகர் ஆர்ஜி அன்பழகன் தலைமையில் பொதுச் செயலாளர் வி சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மணிபாலன், சுந்தரமூர்த்தி, மேகராஜ், கே எம் ராமசாமி, பரமசிவம், அன்பழகன், வசந்த், பக்ரி, ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, முத்துவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இவரின் கவனக்குறைவினால் கொரோனா சமூக தொற்றாக மாறுவதை பாருங்கள். ஒன்றில் இருந்து இரண்டு, இரண்டில் இருந்து நான்கு என தொடரும் இந்த பரவல் சில நாட்களில் பல ஆயிரம் பேர்களிடம் பரவும் அபாயம் ஏற்படும். கவனத்தோடு செயல்பட்டு கொரோனா சமூக தொற்றாக மாறுவதை தடுப்போம். சமூக அக்கறையோடு வெளியிடுவது உங்கள் கௌதம் ஜுவல்லரி.